எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்க எண்களை பாருங்க. மேல இருக்க எண்களை விட கீழே இருக்கிற எண்கள் பெருசா இருக்கு. அப்போ இங்க நம்ம கூட்டலோ அல்லது பெருக்கல் செயலியை பயன்படுத்தியோ விடை கொண்டு வந்துட முடியும். இந்த முறையை பயன்படுத்தி இந்த கணக்கு எப்படி போடுறது அப்படிங்கிறத மேம் இப்போ சொல்லி தருவாங்க.
முதல் படத்துல பாருங்க, மொத்தம் மூன்று எண்கள் இருக்கு. அறுபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி இருநூத்தி முப்பது உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த இரண்டு எண்களை கூட்டுங்க, நூத்தி பதினைந்து. இதை பயன்படுத்தி நம்ம இருநூத்தி முப்பதை உருவாக்கணும் அப்படின்னா திரும்பவும் ரெண்டால பெருக்கிடலாமா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். எண்பத்தி ஆறோட இருபத்தி மூணை கூட்டுங்க, கிடைச்ச விடைய ரெண்டால பெருக்குங்க, இருநூத்தி பதினெட்டு சரியா அமைஞ்சிருச்சு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்ப தொண்ணூத்தி ஏழோட இருபத்தி ஒன்பதை கூட்டுங்க, கிடைச்ச விடைய ரெண்டால பெருக்குங்க, இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.